கத்தரிக்காய் புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கத்தரிக்காய் 200 கிராம், ஒரு பச்சை மிளகா, 100 தக்காளி. எவ்வளோ கத்தரிக்காய் எடுக்கமோ அவ்வளோ பாதி தக்காளி எடுக்கணும். வெறும் கத்தரிக்காவும் போட்டு வைக்கலாம். ஒரு வெள்ளைப்பூண்டு, 2 சின்ன பல்லாரி. பொதுவாக சின்ன வெங்காயம் போட்டால் 10 சின்ன வெங்காயம் போடுங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, வீட்டில் அரைச்சி வச்ச மசால் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. தக்காளியை முதல்ல மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். இது வந்து போண்டா தக்காளி, அதனால நான் மிக்சியில் அரைக்கேன். இதே இது நாட்டு தக்காளியாக இருந்தால் நான் மிக்சியில் அரைக்க மாட்டேன், அப்படியே கத்தரிக்காவோடு போட்டு துவைக்கிடுவேன். வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தரிக்காய் சின்ன கத்தரிக்காவாக இருக்கிறதுனால நான் அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன், 6 பாகமாக மூட்டு கத்தரிக்காய் மாதிரி. அடுப்பில் சட்டியை வச்சுக்கிடணும். சட்டி நல்லா சூடான பிறகு எண்ணெயை ஊற்றணும். கடுகு போடாதனால நான் கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். வதக்கிட்டு அப்புறம் கத்திரிக்காவை போட்டு வதக்கணும். கத்திரிக்காய் ஓரளவு வதங்கின பிறகு அரைச்சி வச்ச தக்காளியை போடணும். தக்காளியும் கத்திரிக்காவும் நல்லா வதங்குற அளவுக்கு மூடி வச்சிடணும். இப்போ வந்து நம்ம புளியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடணும். கைட்டே பிணைஞ்சு வடிகட்டலாம், இருந்தாலும் மிக்சியில் அரைச்சா நல்லா அரைஞ்சி வடிகட்டிடும். இப்போ கத்திரிக்காய் தக்காளியில் புளியை கரைச்சி ஊற்றிடணும். மேலே எண்ணெய் தெரியுத அளவுக்கு தவங்கின பிறகு புளியை கரைச்சி ஊற்றணும். இப்போ தேவையான அளவு 2 கரண்டி ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மசால் பொடி போடணும். பிறகு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடணும். பிறகு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போடணும். நீங்கள் எவ்வளோ உப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. பிறகு அதுக்கடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடணும். சட்டியில் வேக வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். குக்கரில் வச்சிங்கன்னா தான் 20 நிமிஷத்தில் இந்த குழம்பு வச்சு முடிச்சிடலாம். குக்கரில் வச்சு மூடி வச்சுட்டு ஒரு விசில் வர்றந்தண்டியும் வைக்கணும். குக்கரில் விசில் அடித்ததும் ஒரு பாயிண்ட் நீங்கள் குறைச்சி வச்சு 10 நிமிஷத்துக்கு ஒரு பாயிண்டில் வேக வைக்கணும். நீங்கள் இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சிங்கன்னா 10 நிமிஷம் குறைச்சி வச்சு வச்சுருங்க. நான் வந்து கரண்ட் அடுப்பில் வைக்கேன். இப்போ குக்கரை திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மிதந்து குழம்பு தயாராகிடுச்சு. நீங்கள் வந்து இது தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா திறந்து வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும் உங்களுக்கு குழம்பு. இப்போ இதை நீங்கள் சூடான சாதத்தில் நெய்யோடு ஊற்றி சாப்பிட்லாம்.